கொஞ்சம் வேலை இருந்தது. யார்? கல்கி சகோதரி ஹாய். ராஜசேகர் அண்ணா இனிய மாலை வண- காலை வணக்கம் சொல்கிறாங்க. லைக் டன், ரொம்ப மகிழ்ச்சி. ஆன் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கீழே வேலை இருந்தது, இப்போ தான் வந்தேன். கார்த்தி கார்த்தி ஊருக்கு தான் போயிருக்காங்க, இனி தான் வருவாங்க. ஆமாம் ஆமாம்.
ஹாய் ஆவரம்பூ அக்கா, வாங்க வாங்க. அண்ணா இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. கொஞ்சம் வேலை பார்த்தேன் சகோதரி, அதான் ஆன் பண்ணி வச்சுட்டு இப்போ தான் வந்தேன். கனகா ஃபேமிலி அண்ணா இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க. அண்ணா லைக் டான்ஸ் சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி கனகா சகோதரி. ஹாய் சகோதரி, வாங்க வாங்க. லைக் போட்டு ரொம்ப மகிழ்ச்சி. கொஞ்சம் வேலை இருந்தது, அதான் கமெண்டெல்லாம் ஒன்றும் படிக்கவில்லை. ஆமாம் ராஜேஸ்வரி சகோதரிங்களா, வெயிலில் பேரும் கண்ணும் தெரியவில்லை. ஆமாம். பிரியா பிரியா சகோதரி வாங்க. பிரியா சகோதரி லைக் போட்டு உங்களோட ஷார்ட்ஸ் வீடியோலாம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஆமாம், ஒரு பாட்டு ஒன்று டான்ஸை சூப்பராக ஆடி இருந்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். நான் கூட கேட்டிருந்தேன், யார் இது பிரியா சகோதரியான்னு. தினேஷ் கூட உடற்பயிற்சி செய்கிறீங்களான்னு கேட்டாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது அதெல்லாம். ஹாய் கனி சகோதரி, வாங்க சகோதரி. ஏன் லைவ் போட மாட்டேறீங்க? நீங்கள் சொன்னீங்களே லைவே போக மாட்டேதுன்னு. நான் போய் செக் பண்ணேன் உங்களோட லைவ். நேற்று கூட நே எனக்கு லீவு தான். நேற்று உங்கள் லைவெல்லாம் செக் பண்ணும்போது எல்லாம் வீஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆமாம், எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் போன வீஸ் தான். நேற்று நான் செக் பண்ணுறேன், எனக்கே சங்கடமாகிவிட்டது. ஆமாம், அஞ்சு வீசும் பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி இப்படி தான் போயிருக்கு உங்களுக்கு. நான் பார்த்தேன். சில டைமில் அப்படி தான் கனி சகோதரி போகுது, என்னன்னு தெரியவில்லை. எனக்கே ஒரு நாள் நான் அரை அரை மணி நேரம் போட்டு எனக்கு ரெண்டு வீஸ் தான் போச்சு. ஆமாம், சில டைமில் அப்படி தான். நான் நலமாக இருக்கிறேன். பழைய வீடியோக்கள் எல்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்கல. உங்களோட ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் நான் பார்த்தேன் பிரியா சகோதரி, எல்லாம் அழகாக தான் இருக்கிறது. ஆமாம். கனி சகோதரி என்ன சாப்பிட்டீங்க? லைக் டன் ரொம்ப மகிழ்ச்சி. வெயில் இருக்கிறதுனால வந்துட்டு சில மெசேஜ்லாம் தெரிய மாட்டுது. ஆமாம். ஹாய் கனி சகோதர கனி சகோதரி எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. பிரியா சகோதரி welcome பண்ணுறாங்க. ஆமாம், நான் எதுக்குன்னு தெரியலை. ஆமாம், எனக்கே அப்படி தான், நிறைய பேருக்கு அப்படி தான். சில டைமில் வியூஸே போக மாட்டேது நிறைய பேருக்கு. ஆமாம், சில பேருக்கு நல்ல வியூஸ் போகுது, என்னன்னு தெரியவில்லை கணேச சகோதரி. உங்களுக்கெல்லாம் ஆரம்பத்தில் நல்லா போனது, ஆனால் இப்போ போக மாட்டேது, என்னன்னு தெரில. அதான் காரணம் ஒன்றும் புரியவில்லை கணேச சகோதரி. என்ன சாப்பிட்டீங்க காலையில்? சாப்பிட்டீங்களா? நான் காலைல சப்பாத்தி சாப்பிட்டேன் கணேச சகோதரி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ரசம் பூசணிக்காய் பொரியல். அப்படிங்களா? Super super. பெரிய சகோதரி, என்னால் இருக்க ஏன் காலை வெயில் இருக்கீங்க? நான் வேலை வந்துட்டு இன்றைக்கி ஹைட்டில் தான் வேலை. ஆமாம், அப்படியே லைவை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆமாம், வேலை ஹைட்டில் தான் எனக்கு. இன்றைக்கி டாப்பில் தான் எனக்கு வேலை, அதனால் இங்கேயே லைவ் போட்டேன். இந்த ஜூஸ் பிரேக்கு இப்போ முடிஞ்சு மறுபடியும் நான் இங்கே வெயிலில் தானே வேலையை பார்க்கணும். ஆமாம், வேலை எனக்கு வெயில் தான், நிழல் கிடையாது. சில நாள் நிழலில் இருக்கும், சில நாள் வெயிலில் இருக்கும். ஆமாம், நான் மேசன் கொத்தனார் தானே.
ஏனெனில் இருங்க, ஒன்றும் புரியவில்லையே சார். பிரியா சகோதரி, பிரியா சிஸ்டர் பாய் சொல்கிறாங்க கனி சகோதரி. ஓகே கனி சகோதரி, நம்ம லைவில் இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஓகே சகோதரி, பாய், போயிட்டு வாங்க. சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி கனி சகோதரி. நான் டெய்லி பார்க்குறவங்க லைவ் வர மாட்டேது. ஒரு நாலு நாளாக ரெண்டு மூணு நாளாக நீங்கள் லைவ் போடலன்னு நினைக்கிறேன். ஆமாம், நான் பார்ப்பேன் உங்களோட ஷார்ட்ஸ் வீடியோவில் லைவும் செக் பண்ணுவேன், ஒன்றும் வரல. ஓகேண்ணா பாயின்னு சொல்கிறாங்க பிரியா சகோதரி. நம்ம லைவில் சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நான் இப்போ லைவு திடீர்னு போட்டேன், டைம் ரொம்ப ஆகிவிட்டது, இருந்தாலும் போட்டுட்டேன். ஆமாம், சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. பிரியா சகோதரி, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க காலை டிஃபன்? நான் சப்பாத்தியும் சாம்பார் மாதிரி ஒரு வெஜிடபிள் ஒரு சப்ஜின்னு சொல்லுவாங்க. ஆமாம், அந்த மாதிரி ஒரு குழம்பு சாப்பிட்டேன். ஓகே பிரியா சகோதரி, போயிட்டு வாருங்கள், பரவாயில்லை. ஆமாம், இந்த சிறிது நேரம் தான் இருக்குது, நம்ம வேலை இப்போ ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஆமாம், மதியானம் ஒரு லைவ், நல்ல லைவாக நம்ம நல்ல பிளேஸில் போடுறாங்க. போடாத இருக்கக்கூடாதுன்னு தான் லைவை போட்டேன். கொஞ்சம் நேரம் போட்டாலும் பரவாயில்லைன்னு. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நான் வேலையில் இருக்கேன், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். பரவாயில்லை சகோதரி, இது பரவாயில்லை. ஆமாம், கண்டிப்பாக உங்களோட லைவுக்கெல்லாம் நான் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவேன் பிரியா சகோதரி. ஆமாம், பரவாயில்லை. நானே இந்த ஒரு சிறிது நேரத்தில் முடித்து விடுவேன் லைவ். ஆமாம்.
ஹாய் செல்வி அக்கா, வாங்க செல்வி அக்கா, எப்படி இருக்கீங்க? ஹாய் பிரதர், வணக்கம். லைக் டன், ரொம்ப மகிழ்ச்சி செல்வி அக்கா. நலமா நலமாக இருக்கிறேன்னு செல்வி அக்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அண்ணா நலமாக இருக்கிறாங்களா? நான் நலம் சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சிக்கா. அழகான இடம், என் லைவ் ஓடுது, பாய். அப்படிங்களா? நான் அந்த லைவை முடிச்சுட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நான் கொஞ்சம் நேரம் தான். ஆமாம், இன்னும் ஒரு சிறிது நேரம் தான் அந்த லைவ் நம்ம முடித்து விடுவேன். நான் முடித்துட்டு உங்கள் லைவுக்கு நான் வருகிறேன். ஆமாம் செல்வி அக்கா, ரொம்ப மகிழ்ச்சி அக்கா. என்ன சாப்பிட்டீங்க? இந்த நமக்கு ஒரு பிரேக் டைமு, அந்த பிரேக் டைமில் தான் இந்த லைவ் போட்டிருந்தேன். இந்த இப்போ டியூட்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணணும். ஆமாம், சிறிது நேரத்தில் டியூட்டி ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ரொம்ப மகி மகிழ்ச்சி செல்வி அக்கா, நம்ம லைவில் சப்போர்ட் பண்ணது. இந்த இப்போ ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, சாரி, லைவை முடித்து விட்டுட்டு உங்களுடைய லைவுக்கு நான் வரேன். ஆமாம், நம்மளோட ஒரு சின்ன ஒரு பிரேக் டைமு, அதான் இந்த லைவ் போடுறேன். ஆமாம்.
ஓகே உறவுகளே, நண்பர்களே, இவ்வளோ நேரம் நம்ம லைவில் சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நம்ம லைவு முடிவடைகிற டைம் ஆகிவிட்டது. ஓகே உறவுகளே, இவ்வளோ நேரம் நம்ம லைவில் சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். நமக்கு ஒர்க்கிங் டைம் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. ஆமாம், இது நாங்கள் எல்லாம் மாலத்தீவு தான். இதெல்லாம் வந்துட்டு கடலில் உள்ள பில்டிங் தான். இங்கே தான் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். ஆமாம், இதெல்லாம் நம்ம ஒர்க் சைட் பிளேஸ் தான். நமக்கு டியூட்டிக்கு டைம் ஆகிவிட்டது. பாய் உறவுகளே, நண்பர்களே.